எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. அதாவது பார்த்தீங்க அப்படி சொன்னால் வந்து நாங்கள் குறிப்பிட்ட நாட்களாக வந்து எங்களுடைய வடமாநிலத்தை விட அப்படியே தென் மாகாணம், அதாவது வந்து கொழும்புல நிற்கிறோம். இப்போ வந்து எங்களுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸ்களோட வந்து எங்கே வந்திருக்கு அப்படி வந்து வந்து கொழும்புல வந்து அவிசாவளை அப்படின்ற இடத்துல வந்து LeisureWorld அப்படின்ற இடத்துல வந்துடும். நீங்கள் டூரிஸ்ட்டாக வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இலங்கையை சுற்றி பார்க்கறதுக்கு, அதாவது குழந்தை பிள்ளைகளை வச்சுக்க நிறைய பேருக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய பேக்கேஜ் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து பாருங்கள். மொத்தமாக இந்த இடத்த பார்க்க போகிறோம். நீங்கள் எங்களோட இணைஞ்சிருங்க நண்பா. நாங்கள் இப்போ லெசர் வேர்ல்டுக்கு வந்திருக்கிறோம் கொழும்புல. ஆ சரி போ. என்ன செய்ய போகிறீங்க? என்னடா இது பேக்கேஜ் எல்லாம் இருக்குது? 3750, 2500, 1990, 950. எல்லா பேக்கேஜும் இருக்கு. விளாங்க இல்லை பேக்கேஜ். நீர்நிலை மற்றும் அது தொடர்பான நடவடிக்கைகள். வணக்கம் சொல்லுங்க, வணக்கம் சொல்லுங்க,
சிக்கா வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க, வணக்கம்.
இந்த கண்டவங்க எல்லாம்
டிக்கெட். சார் வணக்கம். என்ன மாதிரி டிக்கெட் எல்லாம் எடுத்தாச்சா?
ரெசார்ட் வந்து டிக்கெட் எல்லாம் உங்களுக்கு மடுத்தாச்சு.
ஆ
இல்லை வசதி ஃபுல் வசதி ஃபுல் வசதி. நீங்கள் ஃபுல் ஃபன் பண்ண போறீங்க.
எல்லாம் ஃபுல் பேக்கேஜும் வாங்கியா?
ரமேஷ் வணக்கம்.
வணக்கம். இன்றைக்கு வந்து இல்லை, நாங்களே ஃபுல் பேக்கேஜ் ஒன்று எடுத்திருக்கோம்.
நீங்கள் என்ன குழந்தை பிள்ளை பேக்கேஜ் எடுத்துருக்கிறீங்க? ஆ
இது வந்து என்ன சொல்கிறது, ஃபுல் என்ஜாய் ஒன்று உங்களுக்கு தரப்போகிறோம். கொழம்பு
அதான் அதான் நடக்கிறேன் அம்மா. அதான் வணக்கம். அதான் என்ன இன்றைக்கு எங்களை விட்டு போக போகிறீங்க? ஃபீல் பண்ணுறீங்களா இல்லை சந்தோஷப்படுறீங்களா?
ஒரு அப்படி கேட்குறீங்க.
ஆ தப்பிச்சு போக போகிறீங்க.
நாங்கள் இன்றைக்கு இன்றையோட வனவாசம் முடிஞ்சு அஞ்ஞாதவாசத்துக்கு தொடங்க போகிறோம்.
ஆ வனவாசம் முடிஞ்சா நாட்டுக்குள்ள போக போகிறேன்.
வனவாசம் அதுவும் இந்த சாம் மாதிரி சாப்பாடுக்காரனோட இருந்து
அமெரிக்கா
கேட்டடியல் கேட்டடியல் சிங்கங்கள் வந்து வேணவாசம் மேலே கொடுத்து
இந்த சாம் மாதிரி இந்த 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 மிருகத்தோட இந்த மிருகம் சேர்ந்து இருந்தா ரெண்டு மிருகம் சேர்ந்து இருக்கும்.
எடுங்க.
கொஞ்சம் மானம் புளியும் தின்ற மாதிரி கிடக்கு, தின்ற மாதிரி தின்னுட்டாங்க.
அப்ப இனி எப்ப? அப்ப இனி எப்ப அடுத்த வருஷம்?
இனி அடுத்த வனவாசம் எப்ப அக்கா இருக்கு? அக்கா இனி எப்ப வனவாசம்? அதுக்கப்புறம் இனி வனவாசம் உண்டு. வனவாசம் முடியுதா உண்டு? வனவாசம் வனத்துக்கு இல்லை ஒன்று.
அடுத்து இனி எப்ப இலங்கைக்கு எப்ப வர்றது? ஆ
இனி அடுத்த வருஷம் மீண்டும் உங்களை சந்திக்கின்ற
என்ன அடுத்த வருஷம் வரணும் தலையில எழுதிக்கிறீங்களா?
அவர் ஒவ்வொரு வருஷம் இப்படிதான் சொல்லுவார். பட் நாங்க வருஷம் வரோம்.
வருஷம் வருஷம் வருவா.
எங்களோட டூருண்ட எங்களோட பஸ் வந்து கொண்டிருக்கிறேன்.
யாரு அவரா?
எங்களை அதுக்கு பின்னால் Tour bus.
சாயந்தரம் வணக்கம்.
ஹலோ.
எல்லாம் எடுத்தாச்சு, எல்லாரும் எடுத்தாச்சு.
இல்லை, உடுப்பனை பாருங்க, தமிழாக்கள் தான் போட்டுருக்கேன்.
ஆ
காப்பு கட்ட போறேன் வா பின்னால அக்கா.
காப்பை நான் கட்டியாச்சு.
நான் காப்பு கடை கையை மட்டும் எடுத்தாங்க எனக்கு.
ஓகே.
செல்ஃபி எடுங்க.
கையை காட்டு சார், சார் கையை காட்டு. கிளாஸை கூட அந்த
அந்த அஜித் மாதிரி வாரன் போட்டு ஹலோ, இப்போ நான் வந்திருக்கிறவங்கண்டா
எங்கே வந்திருக்கான்னு நினைக்கிறேன். எப்போ பார்த்தாலும்
லெச வேல்டு எந்த வண்டிட்டு
LeisureWorld அவிசாவளையில் இருக்கு. வந்து என்ஜாய் பண்ணுங்க. அதுதான் தமிழ்.
மச்சான் இதான் பேக்ரவுண்ட் இடம்டா.
இந்த அடுத்த நினைக்கிறேன்பா, வந்து கதை வா.
நாங்கள்
இப்போ நாங்கள் Aathiththan
இந்த அப்படிதான்
இப்போ எங்களை கையில் வந்து இப்போ நாங்கள் விளையாடுறதுக்குரிய பேண்ட் கட்டியிருக்கோம்.
எங்கட பிரபலம் எங்கட யாழ் பிரபலம் ஆதியோட சேர்ந்து நாங்கள்
எங்களோட பேக்கேஜுக்குரிய பேண்ட்
பேண்ட்
வந்திருக்கிறோம் காப்பு கட்டிச்சாலை.
சரியா? இப்போ எங்களுக்கு வந்து காப்பு கட்டியிருக்கு எங்களுக்கு கையில்.
இதை பார்த்து கொண்டு வரேன் நான்.
எதை பார்த்தேன் அவனுக்கு தெரியும், அவன் வர இல்லை சங்கீதம் இருக்காலும்.
சிவா
சிவா உங்களை தெரியுமில்ல எங்கே போகிறான்? ஆமா.
வீடியோ.
ம்
நான் கையில் வச்சுருக்கேன்.
ம் சரி எடு போய்க்கொண்டு
வீடியோ வேலை செய்தா?
எல்லாம் வேலை செய்யுது. நீங்கள் கதைங்க.
இப்போ நாங்கள் வந்து இப்போ போய்க்க அது என்ன எல்லா பிளாக்கர்ஸும் அதை தான் கதைக்கிறாங்க.
இப்போ நாங்கள் வந்தோம்னா செருப்பு புணர்ப்பு.
நாங்கள் வந்திருக்கிறோம் என்னன்னு பார்த்தீங்கன்னா
இப்போ எங்களோட கையில் வந்து எல்லாருக்குமே வந்து காப்பு கட்டியிருக்கு.
ம்
காப்பு கட்டியிருக்கேன்னா அது நாங்கள் 1900 ரூபா பேக்கேஜ் எடுத்து நாங்கள் 3500 வரையும் பேக்கேஜ் இருக்கேன்.
ஓகே.
இங்கே அதில் எல்லாம் எங்களுக்கு செய்யலை, ஹார்ட் அட்டாக் வந்துருக்கு வந்து.
ஆ
நாங்கள் அப்புறம் அடுத்த பேக்கேஜ் வந்து 2000 ரூபாய் பேக்கேஜ்.
இஞ்சால இஞ்சால இது காடு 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 ரெண்டு பக்கத்தில் காடு.
அப்படியே வரல
ம் அது இது ரமேஷ், நீங்கள் எல்லாம் இதுக்கு குளிக்கலாம் வராங்க.
நாங்கள் குளிக்கிற இடம் வந்துட்டு
ஜானே.
நீங்கள் வரலாம் அடுத்த முறை, இன்னும் அடுத்த வருஷம் கல்யாணம் கட்டிங்க தானே?
நானா நான் இப்போதைக்கு இல்லை, ஒன்று இருக்கு வேணாம் வேணாம்.
ஓ
எல்லாம் முடிஞ்சு
இந்தா இதான ஆரம்பம். இது ஒன்றுமே இல்லை, இது சும்மா பார்க்கறதுக்கு வச்சிருக்கேன், அவ்வளோதான்.
இந்த இதில் இருக்குது தான் மேப்பு.
எனக்கு கதவே திறக்கல. மல்லே
ம்
மல்லே
மல்லியா
மல்லி மல்லி.
அக்கா துறக்க டைம் 10 மணி தான்
அப்படி எங்களுக்கு டிக்கெட் தரையில முன்னால எங்களுக்கு சொல்லுவோம், நாங்கள் வெளியே நின்றுருப்போம்.
டேய் சும்மா அந்த குளங்களுக்கு குளிக்கலையா உன்னை இங்கே கூடியன்னு வந்தால் சக்கா நிற்கிறேன்.
அந்த குளங்களுக்குள்ள குளிச்சா தானே இங்கே சிம்லா குளிக்கலாம். முதல்ல குளங்களுக்குள்ள குளிச்சா
நம்ம வந்து ஆரம்ப இடம். சொல்லும், என்ன சொல்றீங்க?
லெவனுக்கு தானே திறக்கணும்.
பெரிய பெரிய ராட்டினங்கள் இருக்குது.
குட்டியில போன ஒரு ஆள் பண்ணுங்கிறேன், அவன்கிட்ட கொடுக்குறேன்.
ஏன் குட்டிக்கு என்ன?
இந்த போன ஆட்டையை போட்டு மச்சான் எடுத்த படத்தை ஏற்றி போட்டு
போட்டோ எடுத்து වෝටර් ඒරියා එකකට යන්න බෑ.
ஆ
වෝටර් ඒරියා එකේ යන්න පුළුවන්. වෝටර් ඒරියා සයිඩ් එකේ විතරයි සෙල්ලම් කරන්න පුළුවන්. මේකට යනවා නම් එක්කෙනෙක්ට 150ක් වෙනවා ටිකට් එක.
என்னது என்ன மாவு?
150ක් වෙනවා. විනාඩි 10ක් තියෙනවා එක්කෙනෙක්ට පැඩල් කරන්න පුළුවන්.
මොනවද?
බෝට්ටුව.
ආ හරි හරි.
එක්කෙනෙක්ට එක බෝට්ටුවක හතරක් යන්න පුළුවන්.
එක්කෙනෙක්ට බෝට්ටුවට போறீங்க
போட் இல்ல, இதுக்காக அப்படியே போகலாம்.
මේක ඇතුළ වෙන සෙල්ලමට යන්න පුළුවන් නේ?
ඔව්, වෙන සෙල්ලම් වලට යන්නත් පුළුවන්. මේ වෝටර් ඒරියා එක විතරයි 11ට අරින්නේ.
அந்த
අනික ඒවා ඔක්කොම ඕපන් කරලා තියෙන්නේ.
ආ දැන් මෙන් යන්න පුළුවන්.
මෙහෙන් මෙතනින් යන්න ඕනේ.
අද නෑ මෙන් උඩින් නේ. මෙන් ගිහලා උඩට නගින්න බෑ.
මෙහෙන් ගිහලා උඩට
அதால போட்டாங்க.
ඒකටත් යන්න පුළුවන්.
දෙකෙන් යන්න බෑ.
என்னடா ஸ்விங் அரௌண்ட்.
මචං නේරි පුලක් දාන්න இருக்குடா.
இது சுத்துற விளையாடி போலாமா? சத்தி வந்துருமே.
ஏறி புழுகுறோம்.
என்னடா இது கொஞ்சம் நல்லா சுத்தம் போல இருக்குது.
கொடுக்கும் போல முதலாவது அவுட் போல இருக்கு.
இது தலை லைட்டாக சுத்தம் போல இருக்கு. இறங்குறாங்க டக்குன்னு இறங்கலாமா?
இதெல்லாம் சுத்தாது.
சங்கீத்துக்கே சுத்தாதாமடா.
இப்போ நீங்க என்ன அடிப்பீங்க இந்த உலகம்?
ஏன்னா அப்படி எடுப்ப இது என்ன இது? நான் டக்குன்னு இறங்குவேன்டா. யார் செய்யும் பொழுது கை கால்களை நீட்டல் நீட்டல் நல்லதல்லவாம்.
வந்துருவேன். நாளை
பாதுகாப்பு பட்டி ஒழுங்காக போடப்பட்டிருக்கிறதா என்பதை உறுதி செய்ய. கர்ப்பிணி தாய்மார்கள், இதய நோயாளர்கள், அதிக இரத்த அழுத்தங்கள் உடையவர்கள், நோயாளிகள், காக்கை வலி உள்ளவர்கள், தலை சுற்றும்படியான மேற்கொண்டு சிலை சுற்றிய 3 வயது குறைந்த வயதுடைய பிள்ளைகள் பெற்றோர்கள் சவாரி செய்யும். உனக்கு அடிக்கடி வேற ஒரு பிரச்சனை உண்டு, அது வேற.
சாம்பு ஷாம் எப்படி இருக்குது?
இது வந்து ஒரு மாணிக்க கங்கையோட போய் தொடர்பு.
வித்தியாசமான நீராட்டம் இது.
இதுவான ஒரு கிணறு.
நானே தெளிந்த நீரை தான் நினைக்கிறேன். நீங்கள் இது கொஞ்சம் தெளிந்த நீர் ஏன் சொல்லுங்க.
இது குடி தண்ணீரா?
அது பார்த்தீங்கன்னா வந்து இந்த தெளிந்த நீரில் நன்னீரில் கூடுதலாக மீன்கள்னு சரி வந்து குறைவாக இருக்கும். அப்போ இங்கே ஒரு மீனையும் காணையில் ஓடு நீர்லையும் இருக்காதா?
இவன் அப்படித்தான் இந்த
இது மாணிக்க கங்கையோட போய் தொடருது.
எங்களுடைய ஏரியாக்களை வெள்ள வயக்காடுகளால் வர தண்ணி மாதிரி.
டிக்கெட்டை மாத்திட்டு வரேன்னா மாத்திட்டு வா. வா.
சரி, டிக்கெட் மாதது
என்னடா சீரியா படிக்கட்டு மாதிரி இருக்கு.
ஒரு வீடியோ எடுத்து என்ன எவனும் மாறி வந்தவன்
மச்சான் ஃபினிஷிங் விளையாட்டு அங்க இருக்கு.
வேற
அங்க இருக்கு போட்டோ எடுப்பான்டா.
என்னது?
தண்ணிக்கு வர ட்ரெயின்ல போறோம், குட்டு குட்டு குட்டுங்கன்னு போவோம்.
அப்போ நீங்கள் முதல்ல வந்துருக்கிறீங்க.
நான் வந்து டைம் காணாம தான்டா வெள்ளம் கன விளையாட்டு.
எனக்கு பின்னால் வீடியோ எடுத்து என்ன சூப்பர் டிக்டாக் சிட்டி வாழும் ராஜாவுக்கு
என்ன சிவானி?
இந்த இதில் தானேப்பா முக்கு இது உண்டுப்பா.
என்னன்னு சொல்.
என்ன என்ன
இதில் ஏற்றி போட்டு மேலும் கீழே போய் முதல் சிலவா போவோம். அடி வயிறுலாம் போட்டு
பூம்ராங்க என்ன இதா பூம்ரா
இதுல சில பேர் விளையாடி கொண்டு ஹார்ட் அட்டாக்ல சாகுறவங்க.
ஆ அப்படியாவது.
இது இது புரியா இல்லை.
அது அது
சுத்துறது. ஆனா 2000 பேக்கேஜ் போட்டுமே லாபம்.
ஆனா இல்ல, திண்ணையில கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு பாருங்க.
என்ன வித்தியாசம் இருக்குது?
அடிப்பகுதி சற்று நெளிவாகும்,
ஏன்னாடா எங்கட தென்னை வந்து கொஞ்சம் நெளிவாகவும் வளைவு சுழிவாகவும் இருக்கு.
ம்
இதுக்கான ரீசன் ஒண்ணு
நடுப்பகுதியை கொஞ்சம் முத்துனா
இவங்க உனக்கு உங்களை ரெண்டு பேரும் முத்தி போட்டுறான் நல்லா.
மீண்டும் மேற்பகுதிகள் நெளிவாகும்.
இந்த
வணக்கம் வணக்கம்
அந்த வணக்கத்தை டைம் இருக்கு.
இந்த இது மணியா இருக்குங்க.
வணக்கம்
ஸ்டைலா சொல்லணும் என்ன பாரு ஸ்டைலா சொல்லணும்.
வணக்கம்
வடிவா நிமிந்து நிமிந்து.
இல்ல இல்ல, அந்த ஸ்டைல் இல்ல.
ஓகே, நான் மாமா 1 2 3 சொல்லுவேன்னு சொல்லணும்.
வணக்கம்.
வா நிமிந்து இல்லைங்க.
நாங்கள் வீடியோல
மாமா 1 2 3 சொல்லுவேன். நான் நார்மலா கேஷுவலா வா.
கொஞ்சம் கொஞ்சம் கொய்யா தான் எனக்கு இதா இருக்கு.
1 2 3.
வணக்கம்.
குட்டி கொய்யா தாங்க.
இல்ல இப்ப வணக்கம்.
வணக்கம். ம் ம்
அவர் சொல்லாடி என்ன
கொடியை கண்டவனே
என்ன பிள்ளைங்க நியூஸை வாசிக்க போகிறேன்.
சேர்த்து வணக்கம்.
சார் இப்போ என்ன நடக்குது?
இப்போ நாங்கள் அக்காட்ட என்னென்னா கேட்டு கொண்டிருக்கோம், என்ன மாதிரி பேக்கேஜ் இருக்கு, என்ன மாதிரி டிக்கெட்டை போட்டு புக் பண்ண
ஆனால் சாப்பாடு பேக்கேஜ் இல்லைன்னா தெரியும், என்ன தெரியும்?
மச்சான் ஒரு 1000 ரூபா தாங்கடா.
என்ன அண்ணா இருக்கே என்ன
இங்கே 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 எடுங்க எடுங்க எல்லாம் தாங்கடா.
அதான் உதாக்கு குடும்பம் ஒரு ஏரியா தான்.
வீடியோ கொடுக்குறான்டா டேய்.
மேங்கோ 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 யாருட்ட மேங்கோ இருக்கு?
மேங்கோ
மேங்கோ தாங்க, டென்ஷன் மேங்கோ தாங்க.
மேங்கோ என்னட்டு
அதாங்க மேங்கோ கையான அதான் அதான்
அதாங்க.
நவநீதன் வாங்க, டிக்கெட் எடுத்தாச்சா வாங்க.
அதான் அஜித் லுக்ல இருக்கு. இது பார்த்து கொண்டு நான் வந்துடுவேன்.
இந்தா அப்படியான இடங்களை சுத்த விட்டுருக்குறான் ஐயா.
சூஸ் பண்ணலாம், அங்கே சூஸ் பண்ணலாம்.
சுத்தகத்தை விட்டுறாங்க அப்போ.
ஓகேயா சாம்? ஓகேயா?
சுத்த விட போறாங்களா? ஓ my God.
என்ன சுத்துதா?
தலை சுத்திரா இறங்கிடுவான். ஓ காட். அட, இது பூமிந்த அந்த பக்கம் தான் சுத்தும் என்ன?
நைஸ்.
லைட்டா தலை சுத்துற மாதிரி இருக்கியா?
கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா இருக்கு. ஆனா ஓகே. அடே சாம், ஓகேயா?
சாமிட கதையே காணல.
சாம் ஓகேயா?
ஏஞ்சு ஏஞ்சு லாபம் கதைச்சா விழுந்துருவேன். எல்லாம் மைண்ட்ல தான் இருக்கு. ஏதோ பெருசா நினைச்சா பெருசு, சின்ன நினைச்சா சின்ன.
டேய், அது நல்லா இருக்கு.
எது நல்லா இருக்கு?
அங்க அங்க
எல்லாம் இதுதான் நினைச்சா தலை சுத்தம்.
அடே, ஒரேடியா இந்த பேக்கேஜ் எடுத்துருக்கலாம். வேண்டாம், எல்லா பேக்கேஜும்.
அட டேய் சாம்பு, ஒரு 40 வயசா போதும் விளையாடிக்கோ நிக்கிறதுல இருந்து.
என்ன நிக்குது? ஏய், ஸ்லோ ஆகுது.
சிலவா நிற்க நிற்க அவ்வளோ நல்லா இருக்கு.
இன்னும் பெருசா பெருசா அப்படி ஆடுவோமா?
என்ன சொல்லுது?
இது என்ன பெரிய இதாண்டு இல்லை.
ஓகே, இது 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 நார்மல், சாதாரணமா இருக்கு.
என்ன சரியில்லையா?
சிம்லா நடந்து போறோம். இதே இப்ப
என்ன சொல்ல, வெறியில வெறியில நிக்கிறவங்களுக்கு எல்லாம் சிம்பிளா இருக்கும்டா.
அடுத்த
ஓகே, எங்களுக்கு
எது?
அடுத்து என்ன நெருப்பா? அடுத்து என்ன நெருப்பா?
பனிக்கட்டி.
அட, அது அது ப்ராப்ளமா சுத்துமேடா.
உங்களுக்கு எல்லாம் பேப்பர் ஆகுது.
நீ அதான் நீ செய்ய கதைக்காம இருந்த என்ன தெரியும்.
இது நாங்கள் மாமா எல்லாம் கூப்பிட்டு அதான் எல்லாம் கூப்பிடுவேன்.
நீ என்ன பண்ண வளாங்க இல்லை. உனக்கு ப்ரெஷர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, நம்மளுக்கு இதெல்லாம் தேவையா? Oh, shit. அம்மாட்டோ. ஓ கடவுள் காக்கு.
என்னடா சாம், என்ன செய்ய போறீங்க?
மச்சான், அந்த குண்டமா இருந்தாலும் ஒரு பலியான போயிட்டாரு.
சாம்
ஏன்னா சாப்பிடவே இல்லை.
அண்ணா திருப்பி தின்னலாம். தம்பி உன்ன அக்கா விட்டாலும் உன்ன விட மாட்டேன்.
ஆடு அறுக்கிற மாதிரி அறுக்க வேண்டியிருக்கு.
எனக்கே பயமா தான் இருக்கு. ஆனா உங்களை விட மாட்டேன். எங்க போ.
சாம்பு என்ன கதை வீச்ச காண இல்ல.
இல்ல, இது நார்மலா நான் செய்யறேன். இது நின்று கொஞ்சம் பாடி கண்டிஷன் போல.
சாவுக்கு மேல பெரிய தண்டனையா இருக்க போதும்.
பாத
போட்டு வதைக்க போறாங்களே.
வண்டியில் அடிபட நின்று பிள்ளைங்க சத்திய கத்தியாது. ஆ டேய், வண்டியில் அடிபடி டேஞ்சர்.
என்னடா அந்த கைதிகளை கொண்டு வர மாதிரி கொண்டு வர.
அவன் கரையை பூட்டிட்டு வந்திருக்கான், ரோட்டுக்கு போயில. அவன் அங்க கன்ஸ்ட்ரக்ஷன் வீட்டுக்கு வந்திருக்கான், இவன் ஐடிசி வீட்டுக்கு வந்திருக்கான்.
நாங்க வெள்ளாண்டு தான் போய் விட்டோம். எந்த அக்கௌண்ட் இதுக்கு போட்டிருக்கீங்க?
அட விடிய தானே சாப்பிட்டாலும் வயிற்று
என்ன வீட்டெல்லாம் ஓகே தானே சொல்லியாச்சு தானே? என்ன
அதுக்கு அவர் கார்டு கொண்டு போனாரு தெரியல. சரி, இதை நான் செட் பண்றேன். சரி, இது என்ன சம்பத்துக்கு போட்டிருக்கலாம்.
பயங்கர டேஞ்சர்.
25.
අල්ලගන්න පොඩ්ඩක් මෙයාව. අල්ලගන්න පොඩ්ඩක්. එහෙම තමයි.
Oh my God. நான் போன வந்துடுமா? ஓ ஷிட். இது கொஞ்சம் சின்ன பிள்ளையில செய்ய முடியாததா தான் இருக்குது. போட்டு வச்சு செய்கிறாங்க ஐயா.
ஏதோ கோலாதாம செக் பண்ணி பார்க்க போறோம்.
போனாரண்ணா வேணாம். டேய் டிக்கெட் ரிட்டர்ன் பண்ணு மச்சான்.
பாத்தியா சாம்?
என்னத்தை கண்டடா?
ஏன்டா தூக்கு கயிறுக்கு ரெடியா இருக்கிற மாதிரி.
நீதானே கதைக்கிறீங்க
போமதுக்கு කියනවා අපිට. මේක පොඩ මේ කරලා දෙන්න අපිට.
மச்சான். நார்மலா அச்சுறா.
வா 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 වල
டேய்
அப்படியே வச்சிருக்கோம். இந்த இதை பாருங்க, இது டைம் வந்து பாருங்க.
துளசி இந்த துளசி இந்தாரு. இப்படி புல்லுக்குள்ள எல்லாத்தையும் இறங்கி கீழே கீழே வை.
ஆ கீழே வச்சு கீழே வச்சு.
அண்ணா.
கீழே வச்சு.